இரண்டாவது டெஸ்ட் இந்தியா அபார வெற்றி ஐந்தாவது நாள் தொடக்கத்திலேயே இங்கிலாந்து அணிக்கு முடிவுரை எழுதிய இந்திய அணி தொடக்கமே முடிவாக அமைந்த சோகம் களத்திலேயே கண்ணீர் விட்டு கதறிய இங்கிலாந்து வீரர்கள் திடீர் பரபரப்பு அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்து அணியை துவம்சம் செய்துவிட்டது ஏற்கனவே நான்கு நாட்கள் முடிவடைந்த நிலையில் இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது இந்திய அணி ஆமாங்க நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி அறுநூறு ரன்களுக்கு மேல் டார்கெட்டை வைத்தது எதற்காக என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருந்தது இப்போது அதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்திய அணி தரமான சம்பவத்தை செய்திருக்கிறது நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது விரைவாகவே டிக்ளேர் செய்திருக்கலாம் ஆனாலும் நானூற்றி ஐம்பது ரன்கள் ஐநூறு ரன்கள் ஐநூற்றி ஐம்பது ரன்கள் அறுநூறு ரன்கள் என்று ஒவ்வொரு மிகப்பெரிய இலக்கையும் கடந்த போதும் கூட இந்திய அணி டிக்ளேர் செய்ய நினைக்கவே இல்லை எதற்காக இந்திய அணி இப்படி செய்தது அறுநூறு ரன்கள் டார்கெட்டாக வைத்தாலும் இங்கிலாந்து அணி ஒரே நாளில் அவ்வளவு ரன்களை அடித்து விடுமோ என்று இந்திய அணிக்கு அந்தளவுக்கு பயம் இருக்கிறதோ என்று இந்திய அணியை பலரும் விமர்சித்தனர் அவ்வளவு ஏன் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் இந்திய முன்னாள் ஜாம்பவான்களும் கூட இந்திய அணி இந்த அளவுக்கு பயப்படுவதற்கு என்ன காரணம் என்று குழம்பி வந்தனர் ஆனால் இந்திய அணி இப்படி செய்ததற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால் இங்கிலாந்து அணியின் டெஸ்ட் போட்டிகளின் தாங்க ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இங்கிலாந்து அணி பேஸ்பால் கிரிக்கெட்டை தான் விளையாடுவோம் என்று கூறியிருந்தனர் பேஸ்பால் கிரிக்கெட் என்றால் போட்டியை டிரா செய்வதற்கு விளையாடுவது கிடையாது எவ்வளவு இலக்காக இருந்தாலும் ஒன்று வெற்றி அல்லது தோல்விதான் இதை தவிர்த்து ட்ரா செய்ய வேண்டும் என்ற நினைப்பு கூட ஒவ்வொரு இங்கிலாந்து வீரர்களின் மனதில் இருக்காது என்று சமீபகாலமாக இங்கிலாந்து அணியினர் மாறுதட்டி வருகின்றனர் அதே சமயம் முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு இந்திய அணி கிட்டத்தட்ட நானூறு ரன்களை டார்கெட்டாக வைத்த போதும் அதை இங்கிலாந்து அணி எளிதாகவே எடுத்துவிட்டது மேலும் இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் ட்ரா செய்வது தேவையே இல்லை என்றும் எத்தனை ரன்களை எதிரணி அடித்திருந்தாலும் அதிரடியாக விளையாடி அவ்வளவு ரன்களையும் சேசிங் செய்ய வேண்டும் அல்லது அவ்வளவு ரன்களை சேசிங் செய்ய முயற்சி செய்து தோல்வியை தழுவ வேண்டும் என்பதுதான் இங்கிலாந்து அணியின் தாரக மந்திரமாக சமீபகாலங்களாக இருந்து வருகிறது ஆகையால் அந்த ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டுதான் இந்திய அணி அறுநூறு ரன்களை தொட்ட கூட டிக்ளர் செய்ய முடிவெடுக்கவில்லை ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது ஏறக்குறைய உறுதியாக தெரிந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்திய அணி வைக்கும் டார்கெட்டை இங்கிலாந்து அணி சேசிங் செய்து இந்திய அணியின் தோல்விக்கு காரணமாக மாறிவிடக்கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் அறுநூறு ரன்களை தொட்ட போதும் இந்திய அணி டிக்ளேர் செய்யவில்லை மேலும் இப்படி அறுநூற்றி ஏழு ரன்களை இங்கிலாந்து அணிக்கு டார்கெட்டாக வைத்ததால் இப்போது இங்கிலாந்து அணிக்கு இரண்டே இரண்டு ஆப்ஷன் தான் கையில் இருக்கிறது ஏனென்றால் எப்படியும் ஒரே நாளில் இவ்வளவு ரன்களை சேசிங் செய்ய முடியாது ஆகவே ஒன்று இந்த போட்டியை டிரா செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படி டிரா செய்தால் இவ்வளவு நாள் பேஸ்பால் கிரிக்கெட் மட்டுமே விளையாடுவோம் ட்ரா செய்ய மாட்டோம் என்று தங்களுக்கு தாங்களே மாறுதட்டி கொண்ட அந்த விஷயம் இன்றோடு மண்ணோடு மண்ணாக அழிந்துவிடும் அல்லது கொடுத்த வாக்கை காப்பாற்ற இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இங்கிலாந்து அணி அதிவிரைவாகவே இன்றைய தினம் தோல்வியை தழுவ வேண்டும் ஆக ஒன்று தோல்வியடைய வேண்டும் அல்லது டிரா செய்தால் இங்கிலாந்து அணி இதுவரை வீராப்பாக பேசி வந்த பேஸ்பால் கிரிக்கெட் என்ற விஷயத்தில் அவமானப்பட வேண்டும் இந்த இரண்டு ஆப்ஷன்கள் மட்டுமே இப்போது இங்கிலாந்து அணியின் கைகளில் உள்ளது ஆகவே இந்த விஷயத்தை இங்கிலாந்து அணிக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்திய அணி அறநூறு ரன்களை கடந்த பின் டிக்ளர் செய்வதாக அறிவித்தது இப்போது இங்கிலாந்து அணியின் ஈகோவை சீண்டிவிட்டது இந்திய அணி மேலும் இந்திய அணி இவ்வளவு ரன்களை டார்கெட்டாக வைப்பதற்கு என்ன காரணம் என்று விளக்கம் கேட்டதற்கு இந்திய அணியின் துணை பயிற்சியாளர் திலீப் என்பவர் கூறிய பதில்தான் இது ஆகையால் இப்போது இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெறுவது நூறு சதவீதம் அல்ல ஆயிரம் சதவீதம் உறுதி ஏனென்றால் இங்கிலாந்து அணிக்கு இருக்கும் அனைத்து வழிகளையும் இந்திய அணி அடைத்துவிட்டது இப்போது இங்கிலாந்து அணிக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு வீராப்பாக பேசியதற்கு தோல்வியை வீரமாக ஏற்றுக்கொள்வதுதான் சரி நீங்கள் சொல்லுங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கிலாந்து அணி ட்ரா செய்வதற்கு முயற்சி செய்யுமா அல்லது அதிரடியாக விளையாட நினைத்து அதி விரைவாக தோல்வியை தழுவுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்